விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி கஸ்டமருக்கு சில ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதையும் கேட்கலாம்.
நத்தம் வட்டம் பரளிப்புதூர் கிராமம். யூடியூப்லேருந்து இந்த சேனலை பார்த்து அந்த சோலாருக்கு நாங்கள் மாறிருக்கோம். இப்போ தான் புதுசாக போட்டிருக்கோம். போட்டு இன்றைக்கி யூஸ் பண்ணி ஓட்டி பார்த்தேன். ஆனால் டைம் 4 மணின்றதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக வருது. சரி பண்ணிக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஒரு 2 மணியை போல் போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா பார்த்து சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஈபியில் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஓட்ட முடியல. ஈபியில் லைன் வாங்க முடியல, கரண்ட் வாங்க முடியல. அதனால் அந்த சோலாருக்கு மாறிருக்கேன். யூடியூப் பார்த்து அந்த இதுக்கு வந்தோம் நாங்கள்.
நம்ம விவசாயி சொன்ன ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருந்துருப்பீங்க. நாம் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 HP solar water pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க வீட்டு மொட்டை மாடியில் தான் நம்ம பேனல் அமைச்சிருந்தோம். ஏன்னா அவங்களோட போர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் சுற்றி எல்லாமே மரங்கள் தான். ஸோ அங்கே வந்து பேனல் அமைக்க முடியாத சூழ்நிலை. ஸோ அவங்க வீட்டு மொட்டை மாடியில் ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் வச்சு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஜிஏ ஸ்ட்ரக்சரு. அது போக வந்து நாம் பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி உள்ள செல்ஸுடைய பேனல் தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது போக அவங்களுக்கு ரொம்ப தேவையான இடிதாங்கியும் அமைத்தி கொடுத்துருந்தோம். அது போக நாம் டிரைவ் வந்து மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி உள்ள டிரைவ் சிஸ்டமும் கொடுத்துருந்தோம். அது போக இந்த டிரைவில் வந்து உங்களுக்கு போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரியும் சிஸ்டமும் பண்ணி கொடுத்து ப்ராப்பரான லைட்டிங் அரெஸ்ட்டு எர்த்திங் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம். இவங்களுக்கு வந்து லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஆகிற மாதிரி உள்ள PMSM technology motor தான் எடுத்து கொடுத்துருந்தோம். இது வந்து 3 HP solar water பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு சுற்றி ஒரு 5 ஏக்கர் வந்து விவசாய பூமி இருக்குது. அதுக்கு நீர் பாய்ச்சறதுக்கு தான் இந்த solar water pump ஐ அவங்க பயன்படுத்துகிறாங்க. அங்கே ஆல்ரெடி வந்து ஃப்ரீ கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே அடிக்கடி கரண்ட்டு கட் ஆனதுனால அவங்க வந்து solar அமைச்சு கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் பயன்படுத்தி கொடுத்துருக்கிற டிரைவோட டிஸ்பிளே தான் இது. ஸோ இது போல் உங்கள் விவசாய இடங்கள்லையும் solar water pump நல்ல முறையில் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தண்ணியோட ப்ரெஷர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.